கந்த கடம்பா செவ்வேலா கந்தா கடம்பா செவ்வேலா கந்தா கடம்பா செவ்வேலா சுரசம்ஹாரனே சுந்தர கண்ணனே சுரசம்ஹாரனே சுந்தர கண்ணனே சுகமே தரும் அழகா வடிவேலா சுகமே தரும் அழகா வடிவேலா கந்தா கடம்பா செவ்வேலா கந்தா கடம்பா செவ்வேலா செவ்வேலா.
கார்த்திகேயா, உங்கள் பக்தன் ஞானானந்தன் உங்களையே நம்பி இங்கு ஆலயமே கதி என்றிருக்கிறான். ஆனால் அங்கே அவன் மனைவியோ?
தேவியர் இருவரோடும் நீர் மட்டும் இங்கேயே இருந்து விட்டீர்களே, எப்படி முருகா?
தெரியும், அவன்தான் என்னை வேலைக்காரன் என்று சொல்லிவிட்டானே. வேலை கையில் வைத்திருக்கும் இந்த வேலைக்காரன் வேலைக்காரன் அவதாரம் எடுத்து என் வேலையை செய்யத்தான் போகிறேன்.
நீ இப்படியா சொல்றது?
எனக்கு தெரியாதா? எவ்வளவு கதவை தட்டா தட்டா,
ஐயோ, அந்த கிழ வந்துருச்சு போல இருக்கே, எங்கேயா போய் ஒளிஞ்சுக்கே.
எங்க போய் ஒளிவேன்? ஐயோ, எனக்கு எந்த இடம் தெரியும்? மெத்த மெத்த
ஐயோ,
கும்பிடுறேனுங்க.
யார் நீ?
ஐயாவுக்கு வேலைக்காரன்.
ஐயாவுக்கு வேலைக்காரனா? எனக்கு தெரியாம உன்னை எப்ப சேர்த்தாரு, எப்படி சேர்ந்த?
எப்ப என்ன முத முதல்ல பார்த்தாரோ அப்பவே என் கூட சேர்ந்துட்டாரு. சேர்த்துட்டாரு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்ல.
உன் பேர் என்ன?
மலையாண்டின்னு பேரு. மாயாண்டி, பழனியாண்டி, குகன், ஆறுமுகம், ஆண்டி இப்படி எல்லாம் தோண்டபடி கும்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க.
என்ன விஷயம்?
ஐயா அனுப்பிச்சாரு, இந்த பணத்தை தர சொன்னாருங்க. நல்லா இருக்காங்களா என்னன்னு பாத்துக்கடா அப்படின்னாருங்க.
ஏன்பா அவர் எப்படிப்பா இருக்காரு?
<laughs> நான் இருக்க பயமேன், நல்லாவே பாத்துக்கிறேங்க.
அவர் இல்லாம எனக்கு தூக்கமும் இல்ல, வெறும் துக்கம்தான் இருக்கு.
அம்மா, ஐயா மெத்தையில மூட்டை பூச்சி அடைஞ்சிருக்கும், எடுத்து வெயில்ல போட்டு உள்ள வைடான்னாரு.
என்னப்பா மெத்தையா?
ஐயா இல்லாத நேரத்துல இங்க மெத்தைக்கு என்னப்பா வேலை? நானே வெயில்ல போடுறேன், நீ போப்பா.
<laughs> அம்மா, அவரோட ஆணைக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யற வேலைக்கார மெத்த எங்க இருக்கு? ஆஹா,
தந்தனர் கண்ணுக்கு என்னிடம் உண்மை கண்டேனே, இப்போது உலகை கண்டேனே. சொல்லுங்க.
உன்னை கண்டேனே, இப்போது உலகை கண்டேனே. கந்தன் வந்தானே, சிங்கார வேலன் வந்தானே.
அப்படி கந்தன் வந்தானே சிங்கார.
ஒண்ணு வேணாம், கோழி முட்டையை எடுத்துக்கோ. அதுல உள்ள மஞ்சளும் வெள்ளையும் யாரா உண்டாக்குனது? யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? கோழிக்கு தெரியுமா? அதுதான் எவனுக்கோ தெரிகிறது. அதுதான் அவன். நமக்கு என்ன தெரியும்? நாம ரொம்ப கெட்டவர்களாக மாறிட்டோம். ஒண்ணு வேணா, ஒரு புல் தரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல மாடுகள் மேயுது, மாடுகள் புல்லை தின்னது, மாடுகள் தின்ன தின்ன அங்கே புல்கள் வளருது, அனுமதிப்பதில்லை. ஆனால் மனிதன் ஒருவன் நடப்பானேயானால் அந்த புல்களெல்லாம் மாண்டு போகிறது, பாதையாகிறது. ஏன்? எப்படி? மனிதனுக்கு ஏன் அவ்வளவு கெட்டவன் என்ற பெயரா? மனிதன் போன இடமெல்லாம் இப்படி வெந்து போகுது. இதையெல்லாம் யோசித்து பாருங்கள். அவன் மானிஷன், அவன் மானிஷன்.
உன்னை கண்டு வணங்காத பேர்களுண்டோ உண்டோ? உன்னை கண்டு வணங்காத பேர்களுண்டோ? வடிவழகிலும் சுகமதிலும் நிகரில் உன்னை கண்டு வணங்காத பேர்களுண்டோ?
இவ்வளவு தொண்டைகிய கத்தினேனே, நீங்களெல்லாம் திருந்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. ஆனால் நீங்கள் திருந்துவீர்களா என்ற சந்தேகம் ஒரு பக்கம். ஏதோ நான் உயிருடன் இருக்கும் பொழுது கத்திக்கொண்டே சாகிறேன். நீங்களும் உயிருடன் இருக்கும் வரையில் கேட்டுக்கொண்டே போவீர்கள்.
ஆதிதேவனின் மைந்தா நமோ நமோ. எங்க எல்லோரும் பக்தியுடன் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க.
ஆதிதேவனின் மைந்தா நமோ நமோ.
ஆறு வீட்டுக்கு ராஜா நமோ நமோ.
ஆறு வீட்டுக்கு ராஜா நமோ நமோ.
நீ.